Happy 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 new year, happy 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 new year. பிறந்தது பிறந்தது புதிய ஆண்டு பிறந்தது, பறந்தது பறந்தது கவலையாவும் பறந்தது. பிறந்தது பிறந்தது புதிய ஆண்டு பிறந்தது, பறந்தது பறந்தது கவலையாவும் பறந்தது. நம்பும் கதவு திறந்தது, நல் எண்ணம் மனதை நிறைக்குது, முடியும் என்று சொல்லுது, முன்னோக்கி கால்கள் செல்லுது. நம்பும் கதவு திறந்தது, நல் எண்ணம் மனதை நிறைக்குது, முடியும் என்று சொல்லுது, முன்னோக்கி கால்கள் செல்லுது. Happy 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 new year, happy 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 new year, happy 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 new year, happy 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 new year. கடந்த காலம் மறந்து எதிர்காலம் கண்முன் கொண்டு இறைவன் ஆசியோடு நல்வழியில் நாளும் சென்று. கடந்த காலம் மறந்து எதிர்காலம் கண்முன் கொண்டு இறைவன் ஆசியோடு நல்வழியில் நாளும் சென்று, முயன்றால் எதுவும் முடியும் என்று உறுதியோடு உழைப்போம் என்று. முயன்றால் எதுவும் முடியும் என்று உறுதியோடு உழைப்போம் என்று. Happy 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 new year, happy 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 new year, happy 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 new year, happy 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 new year. பிறந்தது பிறந்தது புதிய ஆண்டு பிறந்தது, பறந்தது பறந்தது கவலையாவும் பறந்தது. நம்பும் கதவு திறந்தது, நல் எண்ணம் மனதை நிறைக்குது, முடியும் என்று சொல்லுது, முன்னோக்கி கால்கள் செல்லுது. முடியும் என்று சொல்லுது, முன்னோக்கி கால்கள் செல்லுது. Happy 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 new year, happy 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 new year, happy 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 new year, happy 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 new year. மாற்றம் என்றும் இருக்கும், முன்னேற்றம் ஒரு நாள் பிறக்கும், புதிய ஆற்றலோடு புது உலகம் ஒன்று செய்வோம். மாற்றம் என்றும் இருக்கும், முன்னேற்றம் ஒரு நாள் பிறக்கும், புதிய ஆற்றலோடு புது உலகம் ஒன்று செய்வோம். தடைகள் தாண்டி விடைகள் தேடி புதிய ஆண்டில் நுழைவோம் இன்று. தடைகள் தாண்டி விடைகள் தேடி புதிய ஆண்டில் நுழைவோம் இன்று.
Happy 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 new year. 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 பிறந்தது பிறந்தது புதிய ஆண்டு பிறந்தது. பறந்தது பறந்தது கவலையாவும் பறந்தது. நம்பும் கதவு திறந்தது, நல் எண்ணம் மனதை நிறைக்குது. முடியும் என்று சொல்லுது, முன்னோக்கி கால்கள் செல்லுது. முடியும் என்று சொல்லுது, முன்னோக்கி கால்கள் செல்லுது. Happy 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 new year. Happy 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 new year. Happy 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 new year. Happy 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 new year.